இப்போது உலகிலே எண்ணூறு கோடி மக்கள் தொகை உலகெங்கும் பரவி வாழ்கிறார். இந்த எண்ணூறு கோடி மக்களில் நூறு கோடி மக்களுக்குத்தான் தண்ணீர் இருக்கிறது. இது நம்முடைய அறிவியலின் பேரடையாளமாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் அவர்கள் நூறு கோடி மக்களுக்குத்தான் தண்ணீர் இருக்கிறது. அப்ப மீதி எழுநூறு கோடி மக்களினுடைய நிலை என்ன? எழுபது விழுக்காடு நீர் இருந்தும் இரண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கிறது. அப்ப இந்த இரண்டு விழுக்காட்டு குடிநீரை இரண்டு விழுக்காட்டு குடிநீரை பத்து விழுக்காடு இருபது விழுக்காடாக உயர்த்துவது எப்படி என்று சிந்திக்காது, அதை விற்றால் நன்றாக சம்பாதிக்க முடியும் என்று சிந்தித்த மூளைதான் உலக உயிர்களுக்கு செய்த பெருந்துரோக சிந்தனை. அது எப்படா பெருக்கிறதுன்னு எந்த தலைவனும் யோசிக்கல. வித்தா நல்லா சம்பாதிக்கலாம். ஏன்? தண்ணீர் தவிர்க்க முடியாத உயிர் தேவை. கல்வி எப்படி, மருத்துவம் எப்படி, மின்சாரம் எப்படி, அதை விட தண்ணீர். குளிக்காமல் ஒரு வாரம் இருக்க முடியும், தண்ணீர் குடிக்காமல் எவ்வளவு நாள் இருக்க முடியும்? அதனால் உயிராகாரமாக உயிர் தேவையாக இருக்கிற நீரை சந்தையாக்கினால் தவிர்க்க முடியாத சந்தை, செல்வத்தை குவிக்கலாம், வருவாயை பெருக்கலாம் என்று இந்த வியாபாரிகளின் மூளை சிந்தித்தது. ஏன் இந்த நீர் தண்ணீர் எப்படி விற்பனை பண்டமாச்சு? ஏன்னா உலகம் வர்த்தக மகமாய் மயமாகி விட்டது. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகளே, நமக்கு நமக்கு தண்ணீர் உயிர் தேவை. அதை விநியோகிப்பது, மக்களுக்கு தரமான தூய குடிநீரை கொடுப்பது அரசின் கடமை. இது சேவை. அறிவை வளர்க்கும் கல்வி மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அது ஒரு சேவை. மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அது நமக்கு, நம்ம பார்வையில் நம்மளை பொறுத்தவரை அது ஒரு சேவை. சாலை போடுதல், பராமரித்தல், மின் உற்பத்தி விநியோகம், இதெல்லாம் ஒரு சேவை நமக்கு. ஆனால் இந்த உலக வர்த்தக அமைப்பு, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் W T O என்கிற இந்த வர்த்தக அமைப்பு என்றால் நம்ம ஊர்ல வணிக பெருமக்கள் வியாபாரிகள் சங்கம் வைத்திருப்பது போல உலக பெரும் வியாபாரிகளின் சங்கம் பேரமைப்பு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், உலக வர்த்தக அமைப்பு. அவர்களின் கொள்கை முடிவு நீர் விநியோகமோ, கல்வியோ, மருத்துவமோ, சாலை போடுதல் பராமரித்தலோ, மின் உற்பத்தி விநியோகமோ, போக்குவரத்து நடத்தலோ அரசின் வேலை அல்ல. ஏனென்றால் அது சேவை அல்ல, தொழில். அவனுக்கு தொழில். தொழில் செய்வது அரசின் வேலை அல்ல.
அப்ப என்ன செய்யணும்? அதை தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்து விட்டு நீங்கள் கையெழுத்தை போட்டுவிட்டு கமிஷனை வாங்கி கொண்டு பேசாமல் இருக்க வேண்டும். புரியுதா? அதனால் தான் நாம் சொல்லுகிறோம், இவர்கள் பிரதமர்கள் அல்ல, இவர்கள் முதலமைச்சர் அல்ல, புரோக்கர் பாய்ஸ் என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். இங்க பாரு, உனக்கு தெரியும் பாரு, இப்ப நீர் மிகப்பெரிய சந்தையாயிருச்சு. சந்தையானதுனால என்ன ஆயிருது? என்ன ஆயிருது? இந்த படத்தில் நீங்கள் பார்க்கிறவர் கன்னியா நாட்டை சேர்ந்த சூழியலின் தாய் வங்காரி மாத்தாய். இவன் என்ன சொல்றான் நமக்கு? வரலாறு நெடுகிலும் போர் என்பது வள வேட்டைக்காகத்தான் நடந்திருக்கிறதுங்கிறான். இன்று நேற்று இல்ல, பன்னெடுங்காலமாக வள வேட்டைக்காகவே நாடு பிடிக்கவும் எல்லை விரிவாக்கவும் இவர்கள் போர் செய்தார்கள் அவர் சொல்லியிருக்கார். விளங்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அடுத்து பிரிட்டிஷ் உளவாளியினுடைய வாக்குமூலம் என்கிற அந்த ஆலிவர் கெம்பர் அவன் என்ன சொல்றான் பாருங்க. அம்மா வங்காரி மாத்தாய், ஆலிவர் கெம்பர் பிரிட்டிஷ் உளவாளியின் ஒப்புதல் வாக்குமூலம் பாருங்க. மூன்றாம் உலக நாடுகளை சிதைக்க உளவாளிகள் நடத்திய சதி குறித்த ஆவணம் ஆலிவர் ஹெம்பர். இவன் என்ன சொல்றான்னு தெரியுமா? இது ஒரு சின்ன புத்தகம் தான், நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். எதுக்கு இந்த புத்தகத்தை போடுறேன்னா தேடி படிப்பீங்கன்னு தான். இவன் என்ன சொல்றான்? நாங்கள் வந்ததெல்லாம் நாடு பிடிக்க அல்ல, வள வேட்டைக்காகத்தான் வந்தோம்ங்கிறான். எந்த நாட்டுக்குள்ள போனாலும் அந்த நாட்டுக்குள்ள இருந்து வளத்தை வேட்டையாடத்தான் நாங்கள் வந்தோம். அப்ப வள வேட்டைக்காகத்தான் உலகெங்கிலும் போர் நடக்கிறது. அப்படி பார்த்தால் இனி வருங்காலங்களில் மூன்றாம் உலக போர், நல்லா கவனிங்க, இது நம்முடைய கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் மூன்றாம் உலக போர் என்ற புத்தகத்தில் இருக்கார். இது எதுக்கு போடுறேன்னா நீங்க வாங்கி படிக்கணும். இதற்கு முன்னாடி வளம் என்பது பெட்ரோல், டீசல், தங்கம், வைரம் இப்படி இருந்ததெல்லாம் வளமாக கருதப்பட்டது. அப்படித்தான் ஈராக்கு, ஈரான் ஈராக்கு மேலே, சிரியா மேலே, லிபியா மேலே, எல்லா நாடுகள் மேலையும் வள வேட்டைக்கு எண்ணெய் வளத்துக்காக போர் தொடுக்கப்பட்டது. ஆனால் இதில் எந்த வளமும் இல்லாமல் வாழ்ந்து விட முடியும், நீர் இல்லாமல் வாழ முடியாது. ஆக இந்த வளங்களில் எல்லாம் மேலான வளம் நீர். அதனால் தான் மூன்றாம் உலகப் போர் ஒன்று வந்தால் அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும். அதிலே நீ முழுக்க படிக்க வேண்டியதில்லை, முன்னுரையிலே இவர் எழுதியிருக்கிறார். ஆதியில் காடுகளில் நாம் வேட்டையாடி உண்ட போது விலங்குகளை வேட்டையாடி உண்டோம். ஒருவேளை விலங்குகள் கிடைக்கவில்லை என்றால் மனிதனையே உண்டோம். இறந்த பிணத்தை வைத்துவிட்டு ஓட்டப்பந்தயம் வைத்து ஓட்டப்பந்தயம் வைத்து பந்தயத்தில் முதலில் வந்தவனே பிணத்தில் பெரும்பங்கு தின்றான் என்று எழுதியிருக்காப்ல. அன்றைக்கு ஆதியில் காடுகளில் வாழ்கிற போது நரமாமிசம் மனிதனை தின்றோம்.
ஆனால் அந்த நிலை இன்றும் வராது என்று சொல்வதற்கு இல்லை. ஏன்? போக்கு அப்படி இருக்கிறது. நீரெல்லாம் இல்லை என்றால் நிலம் வறண்டு விடும், வேளாண்மை உணவுப் பொருள் உற்பத்தி நின்றுவிடும், பசி எல்லாவற்றையும் கொன்றுவிடும், வென்றுவிடும், கடைசியாக மனிதனை மனிதனே தின்றுவிடும் நிலை உருவாகும். அதுதான் இந்த புத்தகத்தை முழுக்க படிக்க வேண்டியதில்லை, முன்னுரையிலேயே குறிப்பிட்டிருப்பார், படி. அதே போல ஆலிவர் கம்பரும் முதல்ல சொல்லிட்டான், நாங்க இதுக்கு தான் வந்தோம். இதை அமெரிக்க பொருளா அமெரிக்க பொருளாதாரின் அடியாளின் வாக்குமூலம் எழுதிய ஜான் மெர்கினும் சொல்லுகிறான், வள வேட்டைதான் எங்களுடைய குறி, அதனால் கண் முன்னே உங்கள் வளங்கள் களவு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள் என்று எழுதுகிறார். உன் மலை போகும், உன் மணல் போகும், உன் நிலத்தின் வளம் மீத்தேன் ஈத்தேன் என்று உன் தாயின் ஈரக்குலை இதயம் அறுக்கப்படும். நிலக்கரி அது இது என்று சிறுநீரகமும் நுரையீரலும் அறுக்கப்படும். உன்னால் தெரியும், ஆனால் தடுக்க முடியாது. காரணம், நீ சபிக்கப்பட்டு விட்டாய் என்கிறார். அப்ப மூன்றாம் உலக போர் தண்ணீருக்கானது. பொறுமையா பார்த்துக்கிட்டே வா பாரு, தண்ணீருக்கு தான் போர். இந்த பெட்ரோல், டீசல், தங்கம் இது எதுவில்லாமலும் வாழ்ந்து விட முடியும், வாழ்ந்து விட முடியும் உன்னால். ஆனால் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அதனாலதான் சொல்றான், இவ்வாறு இன்னும் பாரு, நீருக்காகத்தான், நீர் வளத்துக்காகத்தான் இனி எதிர்காலத்தில் போர். இங்கே அல்ல கவனி ஓவனே சொல்றேன் பாரு, பார்த்துக்கிட்டே வா. இப்ப நீர் பொருளாதாரம், இதை நல்லா கவனிச்சுக்க. இந்த நீர் பொருளாதாரம் அது என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இங்கிலாந்து பொருளாதார மேதை இந்த ஜான் ஆண்டனி ஆலன்கிறவன், இந்த நீர் இவன் தான் இந்த ஜான் ஆண்டனி ஆலன். இவன் என்ன சொல்றான்னா, இந்த ஆசிய நாடுகள் இருக்குல்ல, நம்ம இந்தியா, இந்த நாடுகள் இதெல்லாம் தான் தங்கத்தை பணத்தை வைத்து பொருளாதாரத்தை மதிப்பிடுது. எந்த நாடு அதிக தங்கம் வைத்திருக்கிறதோ அந்த நாடு பணக்கார நாடு என்று கணக்கிடுது. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் நீரை வைத்து, எந்த நாடு நீரை அதிகமாக வைத்திருக்கிறதோ அந்த நாடுதான் உலகத்திலே பொருளாதாரத்தில் மேம்பட்ட நாடு என்று அவன் சொல்றான். அப்ப ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் நீர் பொருளாதாரத்திற்கு வந்துச்சுங்கிறான். அதுக்கு சான்று சொல்றான். இந்த பிரான்ஸ், இது யாரு? பிரான்ஸ். இந்த பிரான்ஸ் நாடு உலகத்திலே அதிகமாக ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செய்கிற நாடு இந்த பிரான்ஸ் தான். இந்த பாரு, இந்த படத்தை பாரு. உள்ள இந்த கையில ஒரு ஆரஞ்சு பழத்தை வச்சுக்கிட்டு பாக்குறான். இந்த ஆரஞ்சு பழத்தை புளிஞ்சினா எவ்வளவு தண்ணி வரும்னு நினைக்கிறேன்? அரை கோவலை வரும். ஆனால் இது விளைஞ்சு கைக்கு வர ஐம்பது லிட்டர் தண்ணீரை குடிக்குது. அப்ப யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான்? ஆரஞ்சு பழம் விளைய வைக்கிறத நிப்பாட்டு. ஏன்? நிலத்தின் வளம் முழுக்க போகிறது, கண்ணுக்கு தெரியாமல் களவு போகிறது. இதைத்தான் மறை நீர் வெர்ச்சுவல் வாற்று என்று சொல்கிறார்கள். அதை நம்முடைய ஐயா நக்கீரன் அவர்கள் மறைநீர் என்றும் நீரெழுத்தென்றும் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகங்களை என்னுடைய தம்பி தங்கைகள் வாங்கி படிக்கணும்.